அதிமுகவோடு இன்றைக்கு கூட்டணி அமைத்து 50-60 தொகுதிகளுக்கு மேலே அடாவடியாக தட்டி பறித்து அதிலே போட்டியிட்டு அதிமுக வாக்குகளை எல்லாம் பெற்று அது எங்களின் வாக்குகள் என்று காட்டிக் கொள்ளுகிற முயற்சியில் பாஜக ஈடுபடுகிறது. அதன் மூலம் அதிமுகவை மெல்ல மெல்ல தேய வைப்பது, கரைய வைப்பது, நீர்த்து போகச் செய்வது, வீழ்த்துவது என்கிற உத்தியை அவர்கள் இந்த தேர்தலில் ஒரு திராவிட இயக்கத்தை வீழ்த்திவிட்டால், இரண்டாவது பெரிய சக்தியாக வளர்ந்து விட்டால் அடுத்து திமுகவையும் வீழ்த்திவிட முடியும், ஒட்டுமொத்தமாக பெரியார் அடிச்சுவடுகளை அழித்துவிட முடியும் என்று கணக்கு போடுகிறார்கள். அதற்கு ஒருபோதும் சிறுத்தைகள் இடம் கொடுக்க மாட்டோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இடம் கொடுக்க மாட்டோம் என்பது திமுகவுக்காக அல்ல, அதை புரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரின் அரசியலுக்காக, புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலுக்காக. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை தற்காத்துக் கொள்ளுகிற வலிமையோடு தான் களத்தில் நிற்கிறது. அதற்கு நாம் எந்த வகையிலும் துணை இருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் அவர்கள் எதிரிகள் அந்த பெயரை சொல்லி பெரியார் அம்பேத்கர் அரசியலை வீழ்த்த பார்க்கிறார்கள். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் கண்ட கனவை நனவாக்க இந்த நாளில் உறுதியேற்போம்.